கன்னிகா மற்றும் சிநேகர் தம்பதியினருக்கு கடந்த மாதம் 25ஆம் தேதி இரட்டை குழந்தைகள் வந்து பிறந்துச்சு. இதை வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப கோலாகலமாக வந்து கொண்டாடிட்டு வந்தாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா சிநேகன் அவர்கள் வந்து ஒரு அழகான பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. என்னன்னா, என் அம்மாவை எனக்கு மறுபடியும் குழந்தைய வந்து பிறந்திருக்காங்க, என் அம்மாவை கவனிக்கிற வாய்ப்பை அந்த கடவுளே எனக்கு இப்போ கொடுத்துருக்காருங்கிற மாதிரி ரொம்பவே உருக்கமான ஒரு பதிவு வெளியிட்டிருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா இப்போ அவங்க ரெண்டு குழந்தைகளுக்குமே வந்து பேர் சூட்டு விழா வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ பேர் வைக்கிறதுக்காக ரெண்டு பேருமே குழந்தைங்களை எடுத்துட்டு எங்க போயிருக்காங்கன்னா, நம்ம உலக நாயகன் நடிகர் கமல்ஹாசன் வீட்டுக்கே வந்திருக்காங்க. கமல்ஹாசனும் ரெண்டு பேரையும் வந்து நல்லபடியா welcome பண்ணி குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் வந்து தங்க வளையல் போட்டதும் இல்லாம ரெண்டு குழந்தைக்கும் வந்து நம்ம கமல்ஹாசன் தானா பேர் வச்சிருக்காங்க. ஒரு குழந்தையோட பேரு வந்து காதல், இன்னொரு குழந்தையோட பேர் வந்து கவிதை. அடேங்கப்பா, ஏப்பா வேற பேரே கிடைக்கலையா? நிறைய பேர் வந்து கமல்ஹாசன் நல்ல தமிழ் பேரா தான் செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு புகழ்ந்துட்டு வராங்க. இன்னும் கொஞ்சம் சில பேர், ஏப்பா பேர் வைக்கிறது தான் வைக்கிறீங்க, குழந்தைங்களோட எதிர்காலத்தை யோசிச்சு ஒரு நல்ல பேரா வைங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இது குறித்து உங்களோட கருத்து என்னன்னு மறக்காம சொல்லுங்க.